இந்த ஆறாவது ஸ்லோகத்துல பல நதிகளை கோதாதேவிக்கு ஒப்பீடாக சொல்லுகிறார் சுவாமி. இது ஆச்சரியமான கவிநயம். எப்படி சுவாமி கவி சிம்மமாக திகழ்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க நேரடியா கோதாதேவிக்கு திருநாமங்களாக சொல்லாமல் இவளே கோதா அப்படின்னு ஒரு நதியினுடைய திருநாமத்தை வைத்துக் கொண்டிருப்பதால் பல நதிகளுடைய திருநாமங்கள் இவளுக்கு எப்படி பொருந்தும் அப்படிங்கிறத மிகவும் அழகாக சாதித்துள்ளார். ஷோணாதரேபி குச்சயோரபி துங்கபத்ரா வாசாம் பிரவாஹ நிவஹேபி சரஸ்வதி த்வம் அப்ராகிருதைரபி ரசைர்விரஜா ஸ்வபாவாத் கோதாபி தேவி கமிதுர் நனு நர்மதாசி. கமிதுஹு நர்மதா அசி அப்படின்னா, கமிதுஹு நர்மதானா பிரியமான நாயகன் பக்கலிலே சமத்காரமான பேச்சுக்களை உடையதால் நர்மதாவாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி தன் நாயகன் பக்கலில் சமத்காரமான பேச்சுக்களை இவள் பேசுவாள் அப்படிங்கிறதுக்கு எது பிரமாணமா இருக்க முடியும்? இவளுடைய பேச்சே தான் பிரமாணம். நாச்சியார் திருமொழியில பல ரசமான பாசுரங்கள் எப்படி கமிதுகு நர்மதாவாக இவள் திகழ்ந்தாள் அப்படின்னு. முதல்ல மூணாவது தசகத்துல ஒரு பாட்டு பாடுறான். இந்த மூணாவது தசகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா, தன்னைத்தானே கோபிகையா பாவிச்சுண்டாள் ஆண்டாள். அந்த கோபிகைகள்லாம் ஒரு சமயம் யமுனையில நீராட பொழுது நீராடும் பொழுது தங்களுடைய வஸ்திரங்களை கரையிலே வைத்துவிட எம்பெருமான் கண்ணன் அந்த வஸ்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு சிக்ஷை பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த குருந்தை மரத்து மேல ஏறி உட்காந்து கொடுக்க மாட்டேங்கிறான் இருக்கிற வஸ்திரங்களை எல்லாம். அப்போ பாடுறான் இந்த தசகத்தை ஆண்டாள். அப்படி பாடும் பொழுது என்ன சொல்றா இந்த பாட்டுல அப்படின்னு கேட்டா, பறக்க விழித்து எங்கும் நோக்கி பலர் குடைந்தாடும் சுனையில் அரக்கனில்லா கண்ணநீர் கண்ணநீர்கள் அலமருகின்றவா பாராய் இரக்கமேலொன்றுமிலாதா இலங்கை அழித்த பிரானே குரக்கரசாவதறிந்தோம் குறுந்திடை கூரை பணியாய். அப்பா உனக்கு தெரியலையா எங்களுடைய நிலைமை? பறக்க விழித்து எங்கும் நோக்கி பலர் குடைந்தாடும் சுனையில், இத்தனை பேர் குளிச்சுட்டு இருக்காங்க, நாங்க எப்படி வெளியில வர முடியும், எங்களுக்கு அவமானமா இருக்காதோ, எங்க பாரு எங்களுடைய நிலைமைய அப்படின்னு கண்ணால ஜல விடுறாளாம். அரக்கனில்லா கண்ணநீர்கள் அலமருகின்றவா பாராய், நிக்கவே மாட்டேங்கிறது எங்களுடைய கண்ணீராகுது, எவ்வளவு நாங்கள்லாம் வெக்கப்பட்டு இருக்கோம், இந்த மாதிரி நீ கொடுக்க மாட்டேங்கிறியே, இரக்கமேல் ஒன்றும் இல்லாதாய், உனக்கு இரக்கமே இல்லையா, நீ என்னமோ கிருஷ்ணன் தான் அப்படின்னு காமிச்சுட்டு இருக்க, ஆனா எங்களுக்கு தெரியுமே உன்னுடைய கதை, பூர்வ ஜென்ம கதை தெரியுமே, யார் நீ, இலங்கை அழித்த பிரானே, நீ தான் ராமனாச்சேப்பா, கொடுக்க வேண்டாமா, சமத்காரமா சமத்காரமா பேசுறான். நீ கிருஷ்ணன்னா ஏதாவது குறும்பு பண்ணலாம், ஆனா நீ ராமன் எங்களுக்கு தான் தெரியுமே, ராமன்லாம் குறும்பு பண்ண மாட்டானே, பெண்களுக்காக காரியம் பண்ணணும் காத்துட்டு இருக்கிறவன் ராமனாச்சே, அப்படி இருக்கிறச்சே நீயும் ராமன் தானே, எதுக்காக இந்த மாதிரி உட்கார்ந்து இருக்க அப்படின்னு சமத்காரமா பேசினா.
அதுக்கப்புறம் ராமன் அப்படின்னு உடனே இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்து கொடுத்தோம். என்ன ஞாபகம் வந்தது? இவனை பார்த்தோன்னே ஞாபகம் வருது. அவன் எங்க உட்காந்துருக்கான்னு பார்த்தோன்னே ஞாபகம் வருது. அவன் எங்க உட்காந்துருக்கான்? மரத்து மேல உட்காந்துருக்கான். ஆமாப்பா நீ அப்படிதான் உட்காருவ, நீதான் ராமனாச்சே, குரக்கர சாவதறிந்தோம், குரங்குகளுக்கு அரசனாச்சே நீதான், சுக்ரீவன் தான் உனக்கு தோழனாச்சே, எங்க குலத்துக்கு நீயும் தான் ராஜா நம்ம சொல்லியிருக்கானே, அதனால குரங்கு மாதிரி ஏறி உட்காந்துருக்க பாரு அப்படின்னு பரிகாசமா பேசினாளா கமிதுஹு நர்மதா அப்படிங்கிற. அடுத்தது இன்னொரு ரசமான பாசுரம். இது எட்டாம் தசகத்துல இருக்கிற ஒன்பதாவது பாசுரம். இந்த தசகத்துல ஆண்டாள் மேகங்களை தூது விடுகிறாள் திருவேங்கடவனுக்கு. அப்படி சொல்லும் பொழுது என்ன சொல்லி அனுப்புறான்னு பார்க்கணும். மத யானை போல் எழுந்த மாமுகில்காள் வெங்கடத்து பதியாக வாழ்வீர்கள் பாம்பணையான் வார்த்தை என்னே கதி என்னும் தானாவான் கருதாது ஓர் பெண் கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே. லிட்டரலா பிளாக்மெயில் பண்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ற ஆண்டாளால மட்டும்தான் அதை சொல்ல முடியும். அப்பா மாமுகில்காள், நீங்கள்லாம் போய் வேங்கடத்தையே, வேங்கடமே உங்களுக்கு பதின்னு வச்சுட்டு இருக்கேன். வேங்கடத்துல எப்பவும் மேகங்கள் சூழ்ந்திருக்கும், அதனால மேகங்களுக்கு இருப்பிடமே வேங்கடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி உங்களோட இடம் அது. அதனால உங்களுடைய சுவாமியான அந்த திருவேங்கடவன் கிட்ட போய் சொல்லுங்கோ, அவனே கதி அப்படின்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு பொண்ணு கொடி போல இருக்கிற ஒரு பொண்ணு, அபலையான ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கா. இப்பேற்பட்ட எம்பெருமானன் நம்பி அவன் வரல அப்படின்னா இந்த இந்த பொண்ணுக்கு உயிர் தரிக்காது. அப்புறம் அந்த பெண் கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே, அப்புறம் உலகத்துல ஒரு பையன் மதிக்க மாட்டான் உங்க சுவாமி அப்படின்னு போய் சொல்லு நான் சொன்னேன் அப்படிங்கிற ஆண்டாள். கமிதுஹு நர்மதா நாயகன் பக்கலிலே சமத்காரமான பரிகாச பேச்சுகளை பேசினான். அடுத்தபடியாக பத்தாம் தசகம் மூணாவது பாசுரத்துல ஆச்சரியமா சொல்றா, பாம்பணையார்த்தம் பாம்பு போல் நாவும் இரண்டுளவாயிற்று. இந்த எம்பெருமான நம்பவே முடியாது. என்ன காரணம்? சேர்க்க அப்படி பாம்பு மேல என்ன படுத்துட்டு இருக்கான் அவன்? பாம்புக்கு ரெண்டு நாக்காச்சா, இவனுக்கும் அதே போலதான் போல் இருக்கு. வரேன் வரேன்னு ஆனா வரமாட்டான். நாவும் இரண்டுளவாயிற்று. கமிதுரு நர்மதா நாயகன் பக்கலிலே பரிகாச பேச்சுக்கள். அடுத்தபடியாக பதினோராவது தசகத்துல ஆச்சரியமா, இது ரொம்ப சமத்காரமான ஒரு விஷயம். என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா, எம்பெருமான் நம்பெருமாளை பார்த்து பாடுறான். நம்பெருமாளுக்கு மங்களாசாசனம் ஆண்டாள் பண்ணியிருக்கா, பெரிய பெருமாளுக்கு எல்லாரும் பாடியிருக்கா. ஆனா நம்பெருமாளை பார்த்து மங்களாசாசனம் ஆச்சரியமா பண்றாங்க. என்ன பண்றாங்க கேட்டா, பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆழ்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வனார் எங்கோல் வளையால் இடை தீர்வராகாதே. நாயகி எம்பெருமான பிரிஞ்சு தவிக்கிறா, திருவரங்கனை பிரிஞ்சு தவிக்கிறா. எப்பேற்பட்ட திருவரங்கன் அவன், எவ்வளவு செல்வம் அவனுக்கு. பொங்கோதம் சூழ்ந்த புவனி, ஏழு கடல்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த பூலோகம் முதலிய சப்த லோகங்களும் அவனுக்கு சொந்தம், விண்ணுலகும் நித்திய விபூதியும் அவனுக்கு சொந்தம். அவனுடைய இந்த விபூதிகளுக்கு ஐஸ்வர்யங்களுக்கு ஏதாவது குறவு இருக்கோ?
செங்கோலுடைய திருவரங்க செல்வனார், எல்லா இடத்துலயும் செங்கோலை செலுத்தி ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கானே, இவனுக்கு இந்த ஐஸ்வர்யம் எல்லாம் போராது போல் இருக்கு. என்னுடைய இந்த கை வளை இருக்கே அது கீழே கழண்டு விழருது, அதை எடுத்துண்டா அதுதான் பெருசா அவனுக்கு ஐஸ்வர்யம் சேர்க்க போறது போல தெரியறது. இப்பேற்பட்ட செல்வம் உடையவன் என்னோட கைவளைக்கு ஆசைப்பட்டு இப்படி என்ன மெலிய வைக்கிறானே வராம அப்படின்னு புலம்புறா. கமிதுஹு நர்மதா.